உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு sani vakram நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இந்த காலநிலைகள் நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்கக்கூடிய அற்புத மாற்றங்களும் அதனுடைய பலன்களும் எப்படி இருக்குன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்கள்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை. தெய்வ சிந்தனையும் தன்னம்பிக்கையும் மற்ற பொது துறைகளில் ஈடுபாடு கொண்டு நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறதுல நாட்டம் அதிகம். அதுலேயும் குடும்பத்திற்காகவும் தன்னோட பிறந்தவர்களுக்காகவும் தன்னை பெற்றவங்களுக்காகவும் தன்னோட பழகினவங்களுக்காகவும் எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்து அவங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது எந்த லெவலுக்கும் இறங்கி செயல்படுத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுப்பீங்க. அந்த லெவலுக்கு ஒரு நல்ல மனசும் தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு அதிகம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கடின உழைப்பாளிகள் நீங்கள். நேர்மையாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக இருப்பீங்க. மனசாட்சிக்கு சரின்னு பட்டதுன்னா அது எதுவாக இருந்தாலும் போல்டாக இறங்கி செயல்படுத்தி முடிச்சு கொடுத்துருவீங்க. அப்பேற்பட்டவங்க நீங்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக கரெக்டாக உங்களுக்குன்ட்டு ஒரு வட்டத்தை போட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நடந்த சில மன அழுத்தங்களும் சரிவுகளும் தொழில் ரீதியில சில சிக்கல்களும், ஏன்னா உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் அதற்கு முன்னாடி அர்த்தாஷ்டம சனி, அதற்கப்புறம் பஞ்சம சனி, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம். அந்த அஞ்சு வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை புரட்டி போட்ட மாதிரி, உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு நிறைய இழப்புகள், ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களும் இழந்துட்டீங்கன்னு சொல்லலாம். அந்த லெவலுக்கு பாதிப்புகளை சந்தித்து மன உளைச்சலை அடைஞ்சு தேவையில்லா நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்கன்னு சொல்லுவேன். நெருக்கடிகள்னால் ஏனோ தானோன்னெல்லாம் இல்லை. உண்மையாக இருந்த உங்களுக்கு, நேர்மையாக இருந்த உங்களுக்கு இத்தனை வருஷம் சர்வீஸில் நடக்கக்கூடாத சில அவமானங்களும் பாதிப்புகளும் நம்பிக்கை துரோகங்களும் இதிலிருந்து மீண்டு வெளியில் வந்த ஒரு பதிலடி ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற வைராகியம் மட்டும்தான் இப்போ அதிகமாக இருக்குது. இதனால் நிறைய மன உளைச்சல்கள், எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் அந்த ரிஸ்க் நைன்டி நைன் பர்சன்ட் உங்களை சுற்றி அழகாக ஒரு சில கமிட்மெண்ட்டுகளை உருவாக்குறீங்க. ஏன்னா ஒரு தொழில் ரீதியில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்குறீங்க. ஒரு பக்கம் கிளைண்ட்டை ரெடி பண்ணி, இன்னொரு பக்கம் நாம் ஒரு ப்ராஜெக்டை அந்த பொருள் கொடுத்து நாம் விற்கிறதுக்கு உண்டான ஆளையும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் பண்ணி முடித்து நம்ம கைமாத்துற நேரத்தில் கரெக்டாக பொருள் வராத ஒரு சூழல், அதற்குரிய சம்மந்தப்பட்டவங்க நமக்கு அப்படியே பிரேக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை, நமக்கு வர வேண்டிய பணம் வராமல் அது அப்படியே எல்லாமே இப்படி நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகி ஒரு பர்சன்டில் ட்ராப் ஆனால் அது எந்த லெவலுக்கு மன உளைச்சலை கொடுக்குமோ அந்த நிலைகளை கடந்த காலகட்டங்களில் நிறைய சந்திச்சிட்டீங்க. இதனால் இனம் புரியாத சில வழிகளையும் கடந்து இன்னைக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழி பிறக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி, நான் வக்கர நிலை, அந்த வக்கர நிவர்த்தி எப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தான் அந்த வக்கர நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் வக்கர நிலையில தான் இருப்பார். அப்போ அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அவர் இன்னும் அட்வான்டேஜாக சுழலக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு தான். அந்த பாசிட்டிவான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து கை கொடுக்குற ஒரு நேரம். ஏன்னா அவர் கொடுக்கறதுலேருந்து தான் கொடுக்குற வேகத்தை ட்ரிபிள் மடங்கு ஆக்கினா எப்படி இருக்குமோ அப்படி உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய கடன் சுமைகள் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகளை உண்டாக்கிடுவார். ஒன்று. ரெண்டாவது, இத்தனை நாளாக எந்த தொழில் ரீதியில் இருந்த தடைகளாலேயும் அதனுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் எவ்வளவோ போட்ட எஃபர்ட்டும் வேலை செய்யாத அளவுக்கு இருந்ததோ அது எல்லாமே இப்போ ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுலேயும் பார்ட்னர்ஷிப்பில் இருந்து உங்களுடைய கிளைண்ட் வரைக்குமே உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதில் குறிப்பாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் வேலை ரீதியில் இருந்தவங்களுக்கு வேலையில் இனம் புரியாத சிக்கல்களும் என்ன ரிஸ்க் எடுத்தாலும் தடைகளும் செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை. எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனால் பார்த்தா உங்களை குற்றவாளியாக்கி அந்த இடத்துல நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை.
தேவையில்லாதவங்களோட சம்மந்தப்படுத்தி உங்களுடைய பேர், உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கிற நிலைமை இது குடும்பத்தை வரைக்கும் பாதிச்சிருக்கும். குடும்பத்திலையும் தேவையில்லாத இஷ்யூ உண்டாயிருக்கும். உங்களுடைய வேலையில் ஒரு கரும்புலி உண்டாக்குற அளவுக்கு எல்லாமே உங்களை சுற்றி நடந்த சூழ்ச்சிகளால் ஒரு பயம், ஒரு பதட்டம், இனம் புரியாத மன அழுத்தங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள். குரு ஒன்பதில் நின்று அவர் பார்வை உங்கள் ராசி மேலே ஐந்தாம் பார்வையாக விழுது. அடுத்தது உங்கள் மூன்றாம் இடத்துல விழக்கூடிய இந்த பார்வை வெற்றிக்குரிய இடமா இருக்குது. அடுத்தது உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுது. அப்போ உங்கள் ஆசைகள் நிறைவேறும், உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் ஒர்க் அவுட் ஆகும். சனியினுடைய அதிவேக பலன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் ஒரு நல்ல குரோத்தை உண்டாக்க போகுது. வேலையில் ஒரு நல்ல உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட், எப்படின்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிற அளவுக்கு கூட தான் இருக்கிற இடத்துல இருந்தும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். தான் செய்கிற வேலையிலிருந்தோ தான் படிக்கிற படிப்பிலிருந்தோ அப்படியே வெளிநாட்டிற்கு போய் செட்டில்டு ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அதே இடத்துல கிளிக் ஆகக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி என்னன்னே தெரியல, கை கூடி வர மாதிரி இருக்குது, ஆனால் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கிளிக் ஆகிடும். ஏன்னா நல்ல தகுதி, திறமை, நல்ல அறிவு, அழகு எல்லாமே இருந்துமே ஏன் இது மிஸ் ஆகுதே தெரியலையே அப்படின்ற அளவுக்கு சில விஷயங்களை கடந்து வந்திருப்பீங்க. அப்போ அது உங்களுக்கு இப்போ கமிட்மெண்ட் ஆகிற நேரமாக இது உண்டாகும். கண்டிப்பாக சுப விஷயம், திருமண வாய்ப்பு கைக்கூடி வரப்போகுது. ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகிடுச்சு, மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு அமையுமா அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்பும் இப்போ உங்களுக்கு அமைய போகுது. அதனால் மூவ் பண்ணுங்க. ஏன்னா இது பதினோராம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த பதினோராம் பாவம் உங்களுக்கு பலமான நிலையில் இருக்குது. அதனால் மூவ் பண்ணுங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து இந்த இடதுபுறமான இந்த ஷோல்டர் பெயின் ப்ளஸ் அது கழுத்து வரைக்கும் பாதிச்சிருக்கும். இந்த கையிலிருந்து அப்படியே படிப்படியாக உங்களுக்கு வந்து சில வலி அது நல்லாகிற மாதிரி தெரியும், மறுபடியும் பார்த்தா அதிகமாகும். என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு சேஞ்சஸ் இல்லை. சிலர்கிட்ட போனால் ஆப்ரேஷன் பண்ணணும்னு வாங்க, சிலர்கிட்ட போனால் இல்லை இது இப்படி தான் அப்படின்ற மாதிரியான சில அறிகுறிகள் இப்படி சில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. பட் எதுவுமே உங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அதனால் எதையும் அவசரப்பட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதோ அது இது செய்கிறதோன்றதை விட கொஞ்சம் சிந்திச்சு நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செயல்படுங்க. இது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதற்குரிய ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி இந்த நேரத்தில் பிறக்கும். அதனால் அதை நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி என்பவர்கள் பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில அசம்பாவிதங்கள் கடந்த காலகட்டங்களில் சில மன உளைச்சல், குடும்ப ரீதியில் ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை, எதெடுத்தாலும் நெருக்கடிகள், எதெடுத்தாலும் குழப்பங்கள், இப்படியெல்லாம் இருந்ததே இல்லை. தனக்கு வேண்டியவங்களை தன்னை புரிஞ்சிக்கலை, தன்னை சார்ந்தவங்களை தன்னை காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமைகள் எல்லாமே உங்களை சூழ்ந்திருந்தாலும் இதற்கு மேல் அது அப்படியே உங்களுக்கு மாறுதலாகும். உங்களை உங்களுடைய உங்களுடைய அருமையும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய ஆற்றலையும் கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் உருவாக போகுது. அது ரொம்ப நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் பிறக்கும். அவர்கள் வாழ்க்கையில் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எது இருந்தாலும் சரி பண்ணிடுவீங்க. அதுவும் திருமண விஷயத்துல எல்லாம் சரி செய்யக்கூடிய அருமையான காலமாக இருக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்போ திருமண அதாவது படிப்பு வயதில் படிப்பு ரீதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு ரீதியில் நல்ல மேன்மைகள் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். ஏன்னா இந்த குரு பகவான் பார்க்கக்கூடியது ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தை தான் பார்க்கிறார். அப்போ அதற்குரிய வாய்ப்பு இந்த இடத்துல அழகாக கைக்கூடி வரப்போகுது. அதனால் முயற்சி பண்ணுங்கள், நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குடுக்கல் வாங்கல் கிளாரிட்டி கிடைச்சிடும். கொடுத்த பணம் கை வந்து சேரும். நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு நாம் எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் இப்போ நாம் பதில் சொல்கிற நிலைமை உருவாயிடுச்சு. எங்கே அவங்க கட்டுவாங்களோ கட்ட மாட்டாங்களோ தெரியலன்ற ஒரு பயம், இந்த மாதிரியான பதட்டங்கள் எல்லாம் சூழ்ந்து நிற்கக்கூடியவங்களுக்கு அதையும் சரியாகி மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. மொத்தத்தில் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, பலவிதமான பாதிப்புகளை சந்திச்சவங்களும் இல்லை. பட் இவ்வளோ பிரச்சனைகளையும் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக நின்று எதிர்த்து நின்று போராடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போது ஏன் அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குன்னா உங்களுடைய ராசி சரராசி, உங்களுடைய ராசியில் sani உச்சம் அடைகிறார். அப்போது அவர் அந்த இடத்துல வக்ர நிலை அடையும் பொழுது இது பெரிய லெவலில் துலாம் ராசிக்கு சடன் பிக்கப்பை கொடுத்துரும். அப்போது நீங்கள் பெரிய லெவலில் ஒரு சில திருப்பங்களை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறீங்க. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த சனி பகவானோ குரு பகவானோ மூணு பரலுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுப்பாங்க. அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிட்டா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது பெரிய லெவலில் ட்ராபேக் ஆகிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது, ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கூப்பிட்டு நீங்கள் முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக எல்லா டீட்டெயிலையும் அனுப்பி பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.